ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்பெஷலுங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சதீஷ் தம்பிக்கு வந்து நாளைக்கு happy birthday. எல்லாரும் மறக்காமல் விஷ் பண்ணிருங்க. சதீஷ் தம்பி, அக்கா அட்வான்ஸாக உங்களுக்கு happy birthday சொல்கிறேன் இந்த வீடியோ மூலிமா. நீங்களும் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வரீங்க. அதாவது ஒயிட்டிலன்னு கிடையாதும்மா. உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுல இல்லை நல்ல இடத்துல நீங்கள் வருவீங்க. நீங்கள் சென்னைன்னு எனக்கு அக்காவுக்கு தெரியும். கண்டிப்பாக வீட்டிலேயே நீங்கள் ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு ரிலேஷன் முன்னாடி ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு சொல்லி அக்கா உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த happy birthday நீங்கள் கொண்டாடி முடித்த பிறகு, அதாவது உங்கள் பிறந்தநாள் முடிஞ்ச பிறகு நீங்கள் கண்டிப்பாக நல்லா ப்ரே பண்ணுங்கள். நல்லா இருக்கணும். அம்மா அப்பாக்கெலாம் நல்லா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த பேச்செல்லாம் கேட்டு நடந்து, உங்களுக்கு வந்து ஏற்கனவே அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க, அது ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அக்கா ப்ளஸ் பண்ணுறேன். கண்டிப்பாம்மா வீட்டில் அம்மா எல்லாருக்குமே சொல்லுங்கள். நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேக்கு விஷ் பண்ணுறதுக்கு. அது மாதிரி நம்ம ஒயிட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே விஷ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வந்து, அக்கா நான் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டேன், இன்னும் ஏற்கனவே நல்ல இடம், இன்னும் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லி அக்கா கிட்ட சொல்லுவீங்க. அது அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அக்காவுக்கு மட்டும் இல்லாமல் ஒயிட்டி ஃபேமிலியில் எல்லாருக்குமே. தம்பியை பற்றி சொன்னால் என்னோடய லைவ்ல இருந்து எல்லாமே வந்து தம்பி ஃப்ரீயாக இருந்தால் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரேட்டான தம்பி தான். லைவுக்கு வர்றதுனால நான் சொல்லலை. அக்கா நீங்கள் லைவ் போடுங்க அக்கா, ஏன்க்கா லைவ் போட மாட்டேங்கிங்க, எப்படிக்கா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ கமெண்ட் பண்ணுறதே நம்மளுக்கு ஒரு பாசமலையை பொழியிற மாதிரி இருக்கும். உண்மையாகவே தம்பி உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேனும் போது உண்மையாகவே நான் வந்து அக்கா வந்து பக்கத்தில் இருந்தால் நான் கண்டிப்பாக கிஃப்ட்டு வாங்கிட்டு மாமாவோட வந்து பார்த்துருவேன். நான் ரொம்ப லாங்கில் இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் நேற்று தான் எனக்கு சொல்லவும் செஞ்சீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஹாப்பி பர்த்டேம்மா, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? பர்த்டே அன்றைக்கி பைக்லலாம் ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடாது, ஓகேவா? நல்லா என்ஜாய் பண்ணி வீட்டில் ஹாப்பியாக அம்மா அப்பா எல்லோரும் கூட என்ஜாய் பண்ணணும், சரியா? வெறும் ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் என்ஜாய் பண்ணக்கூடாது. இது அக்காவோட சும்மா.